Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் lunch box menu, lunch menu ஈஸியான மெத்தடில் பட்டாணி புலாவும் அதுக்கு வந்து ஒரு சைடிஷ் காளான் பிரட்டலும் எப்படி செய்யுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபியில் வந்து எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம பட்டாணி புலாவ் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேங்க. இது வந்து சேர்த்திக்கலாம். இந்த அரிசி வந்து நம்ம ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரைஸ் வந்துட்டு நான் ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இது ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நீங்கள் கிராம் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 200 கிராம் வருங்க. இருக்கட்டும். நம்ம இப்போ புலாவ் செய்கிறதுக்கு குக்கர் வச்சுருக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு பிரிஞ்சி இலையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்த கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த புலாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பத அளவு வதங்கினா போதுங்க. இப்போ அந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு ஒரு பிடி அளவு மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த புலாவ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காலையில் டைம் வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கெல்லாம் ஈஸியாக டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. இது கூட ஒரு ரைத்தா வச்சாலும் கூட போதுமானதுங்க. இல்லைன்னா நம்ம உருளைக்கிழங்கு வறுவல், காளான் வறுவல் இந்த மாதிரி ஏதாவது டக்குன்னு ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பட்டாணி வந்து காஞ்ச பட்டாணி தாங்க ஊற வச்சு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். நம்மளுக்கு பச்சை பட்டாணியாக கிடைக்கல. நீங்கள் வந்து இந்த பட்டாணி வந்து நீங்கள் குக்கரில் போட்டு விசில் விட்டீங்க அப்படின்னா அந்த தோல் தனியாக பருப்பு தனியாக வந்துடும். நம்மளுக்கு வந்து இந்த புலாவுக்கெல்லாம் செய்கிறதுக்கு நல்லா இருக்காதுங்க. அதனால் நீங்கள் பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம இந்த பட்டாணி வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேங்க. அரை டம்ளர் நான் பட்டாணி ஊற வச்சு சேர்த்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடுங்க. இப்போ நம்மளுக்கு பட்டாணி வந்து சேர்த்தி ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி எடுத்த அந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. 1, 1.5. அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா இந்த 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துறது வந்து அளவு கரெக்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ உப்பு காரமெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேர்த்துன அளவுகள் வந்து இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஊறிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்திக்கலாங்க. இப்போ அரிசி சேர்த்திட்டு லைட்டாக கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இந்த டைமில் சேர்த்தணுன்னா புளிப்பு அதிகமாக இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஒரு தக்காளி சேர்த்திட்டோங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுருக்குறேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். இது வந்துட்டு நமக்கு வீடியோக்கு வரல. கொஞ்சம் மேலே மல்லி இலைகள் சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணியும் அரிசியும் ஒரே மட்டத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து அடுப்பு மீடியமாக வச்சுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ விசில் வரட்டும், பார்க்கலாம். பட்டாணி புலாவு வந்து செய்கிறதுக்கு அதுக்கு வந்து சைடிஷாக வந்து காளான் பிரட்டல் வந்து செய்ய போகிறேங்க. இந்த காளான் பிரட்டல் செய்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 துண்டு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வதங்கிடுச்சுங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது எல்லாமே கலந்து விட்டுறலாங்க, வதங்கட்டும். குக்கர் விசில் வந்து குறைஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாவ், அப்படியே இந்த ஓரங்கள் மட்டும் அப்படியே எடுத்து விடலாங்க. பார்த்தீங்களா, சும்மா நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குங்க. பாருங்க, கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் வந்து இந்த புலாவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு இந்த நெய் வாசம் பிடிக்காது அப்படின்னாலும் அல்லது பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து நெய் சேர்த்தாமையே நீங்கள் பரிமாறிக்கலாங்க. இப்போ வந்து அப்படியே லைட்டாக கலந்து விட்டுறலாங்க. இப்போ தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் தாங்க சேர்த்திருக்கேன். நீங்கள் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்தி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேங்க. 200 காளான் எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. காளான்லேயே தண்ணி விட்டு வரும். நம்ம சப்போஸ் பத்தலை அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. நான் ஃபஸ்ட்டே உப்பு போட்டிருக்கணும், மறந்துட்டேங்க. அதான் இந்த டைமில் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம காளான் இருந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிடுச்சுங்க. கொஞ்சம் லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பு மீடியமாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். மிளகு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம மிளகு சேர்த்தி ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து மேலாப்பில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளான் பிரட்டல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்ல அட்டகாசமான சுவையில் மணக்க மணக்க பட்டாணி புலாவும் காளான் பிரட்டலும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பட்டாணி புலாவுக்கும் இந்த காளான் பிரட்டலுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூடவே நம்ம வந்து ரைத்தாவும் வச்சுருக்கோங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நான் செஞ்ச இந்த ரெண்டு ரெசிபிகளுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.